கடைசி வீடியோல மதுமதின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம இவங்கள்ட்ட பேசணும், இவங்களோட விஷயத்த வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன்.
என் பேர் மதுமதி. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். ஜேஎஸ் அகாடமி டிவிஎஸ் நகர் கோயம்புத்தூரில் இருக்கிற ஜெயந்தி வாசு ஓனர் எடுத்துகிட்ருக்கிற அகாடமியில் நான் வந்து பியூட்டி தெரப்பி கோர்ஸ் எடுத்தேன்.
அளவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட லாஸ் ஆக்கிட்டு இப்போ ஹாப்பியா அடுத்த நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஏமாத்திட்டு இருக்க positivity eight Jayanthi அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது green YouTube channel. உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்தேன் நான் உங்கள் சுஜிதா. இன்னைக்கு வந்து என்ன டாபிக் அப்படின்னா, திருநங்கைகளை ஏமாத்தின பாசிட்டிவிட்டி எயிட்டை பத்தி நான் பேசலாம்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். இந்த வீடியோ பார்த்தா மட்டும்தான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரியும். ஒரு சிலவங்களுக்கு அந்த சேனலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து டிலே பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என்னோட கடைசி வீடியோல மது மதுமதின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து அது அந்த மெசேஜை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க வந்து உண்மையாவே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பா நம்ம இவங்கள்ட்ட பேசணும், இவங்களோட விஷயத்த வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஸோ அதனால அவங்களுக்கு என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்து நீங்க எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் வந்து ப்ரேயர் பண்ணியிருந்தேன், என்னோட எனக்கு வந்து இந்த அளவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட லாஸ் ஆக்கிட்டு இப்போ ஹாப்பியா அடுத்த நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஏமாத்திட்டு இருக்க positivity eight அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வாரமா. கரெக்டாக நானும் வந்து வீடியோ போடவும் அவங்க ரொம்ப எமோஷ்னலாக எனக்கு அழுகையே வருது, பேசக்கூட முடியலன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்க, எந்த டைம்னாலும் எனக்கு கால் பண்ணுங்க, பேசலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி என்கிட்ட பேசினது ஒன்று கூட பொய் கிடையாது. என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொன்னாங்க. பர்சனல் ஆகட்டும் ப்ரொஃபஷனல் ஆகட்டும் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசினாங்களோ எல்லாத்தையுமே வந்து சொன்னாங்க. இந்த வீடியோவை நம்ம கண்டிப்பாக போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்தது. அதனால தான் இதை போட்டிருக்கேன். என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து பண்ணி கிளாஸ் எடுத்திருக்காங்க டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு. அமௌண்ட் வந்துன்றவங்க டென் தௌசண்ட் பே பண்ணியிருக்காங்க. அந்த டென் தௌசண்ட் பே பண்ணதுக்கு டென் டேஸ்க்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஓகேவா, டென் டேஸ் கிளாஸ் எடுத்தது ஓகேவா இருந்துச்சு. செகண்ட் டேவே வந்து ரிவ்யூ மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ஜெயந்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீடியோ ஆன் பண்ணி பேசுங்கன்னு சொல்லிட்டு பேச விட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு பொய்யான ரிவ்யூ கொடுக்க சொல்லி ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஃபோர்ஸ் பண்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் ஜெயந்தி அதிகமாகவே பண்ணுவாங்க அப்படின்றது இந்த பாஸ்ட் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு. நான் அவங்கள சாதாரணமாக நினைச்சிட்டேன், ஆனால் சரியான கிரிமினலாக இருக்காங்க. இப்படி ஒரு ஆளை என் லைஃப்ல நான் வந்து இனிமேல் மீட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஆளுங்க வந்து வெளி வரவே கூடாது, முன்னாடி வரவே கூடாதுன்றதுல நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஏன் போடுறேன்ற கொஸ்டின் மார்க் இருக்கும். பட் வந்து நான் இது ஒரு அவேர்னஸ்க்காக போடுறேன். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பற்றி நான் பேச டவுன் பண்ணி நம்ம மேலே வர்றது வந்து எனக்கு இஷ்டம் கிடையாது. பட் இவங்க மேக்கப் ஆர்டிஸ்டே கிடையாது, ஒரு பியூட்டிஷியனும் கிடையாது. அவங்க வந்து அவங்க அகாடமியில என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்றாங்க அப்படின்றத வெட்டு வெளிச்சமா காட்டுறது தப்பு கிடையாது, சரியா? அதனால நீங்க ஒரு சிலவங்க அகைன்ஸ்டா எனக்கு அகைன்ஸ்டா பேச வாய்ப்பு இருக்கு. பட் அதை பத்தி நான் மைண்ட் பண்ணலை. ஏன்னா ஒரு லேடி ஃபோன் பண்ணி அழுகுறாங்க, அவங்க நாற்பது வயசு, ஓகே. அவங்க வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் கொடுத்து என்னை ஏமாத்திட்டாங்க, டென் டேஸ் தான் எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க, சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கல, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லியிருக்காங்க போல, ஸோ அதுவும் தரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகும்போது அந்த பாவம் அது வந்து எப்படி சொல்றது, ஆஹ் வேற யார்ட்டையுமே அவங்க போய் ஷேரே பண்ண முடியாது. ஏன்னா லேடி வந்து மிரட்டுறாங்களாம், திருநங்கைகள் வந்து நான் கண்ணை காட்டினா போதும் வந்து நின்றுவாங்க, வந்து ஆட்டம் ஆடிடுவாங்க அப்படின்னு மிரட்டுதான், சாரி மிரட்டுறாங்களாம். நான் என்ன சொல்றேன், சிம்பிளா ஒன்று சொல்றேன், நீ ஜெயந்தி நீ அவ்வளோ பெரிய ஆளா இருக்கிறேன்னு வையேன், நேரா என்கிட்ட பிரச்சனை பண்ணு, என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவா ஸ்வேதா கட்டாவா, திருநங்கைகளை வச்சு நீ உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு வந்து அகைன்ஸ்டா அவங்க மாறிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோ, யாருமே உனக்கு கிடையாது. ஏன்னா நீ ஏமாத்துற, ஏமாத்துறவங்க பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோ, இதோட நிப்பாட்டிக்க. இதுக்கப்புறம் வந்து இன்னும் அதிகமாக்கிக்கிட்டே போனீங்கன்னா உனக்கு தான் பிரச்சனை. நான் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன், ஓகேவா? எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டென் தௌசண்ட் இது பண்ணிட்டு செகண்ட் டேவே ரிவ்யூ கேட்டாங்களாம். இவங்களும் வந்து அவங்க ஒரு நாலு டைம் ரிஹர்சல் பார்த்தாங்களாம், இது மாதிரி சொல்லுங்க இது மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களும் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதை ஒரு வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு நாலஞ்சு கமெண்ட் வேற, சூப்பர் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்ல ஒரு விஷயத்த பார்த்து நம்பாதீங்க மக்களே. நான் மக்களுக்காக சொல்றேன். ஒரு யூடியூப்ல ஒரு அகாடமி பத்தி பேசுறாங்க, அவங்க போடுற ரிவ்யூ வச்சு நம்பி நீங்க கிளாஸ்ல போயிட்டு காசை கொடுத்துட்றீங்க இல்லையா? கிளாஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் காசு கொடுங்க, காசு கொடுத்து ஏமாறாதீங்க. அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிரச்சனையே இல்லை சுஜி, ஆனா அவங்க இதை விட என்னை விட கஷ்டப்படுற ஃபேமிலியில இருந்து ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க இதுக்கு முன்னாடி படிச்சாங்களாம், அவங்களுக்குலாம் வந்து சர்டிஃபிகேட்டே கொடுக்கல, ஏன்னு தெரியல, ரொம்ப ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது என் என்ன மாதிரி வேற யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையே சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் என்னோட சேனலை நான் போடுறேன், ஓகேவா? மதுமதியை பத்தி இப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டென் தௌசண்ட் கட்டிட்டாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் கட்டினதுக்கு அப்புறம் அவங்க கிளாஸே எடுக்கல. பர்சனல் விஷயங்களை சொல்றது, அகாடமிக்கு வந்து யாருமே வரவே மாட்டாங்களாம். ஆனா வந்து வர்ற மாதிரி காட்டிக்கிறது, கேட்டா புக்கிங் இருக்கு, நாலஞ்சு புக்கிங் இருக்கு அப்படி இப்படின்னு பில்டப் போடுறதான். இதுதான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மக்களே. மேக்கப் ஆர்டிஸ்டோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. ஸோ காம்படிஷன் அதிகமாக இருக்குல்லையே, நிறைய பேர் கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. கிளாஸ் எடுக்காதீங்கன்னு சொன்னா நம்மளை குத்தம் சொல்றாங்க, நீங்க தான் வந்து டெவலப் பண்ணி வரணும், நீங்கள் வந்து உங்களோட டேலண்ட்டை காட்டி முன்னாடி வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்கினா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் வேணும்னா அதுக்கு ஒரு டென் தௌசண்ட், கேமரா மேன் வேணும்னா அதுக்கு ஒரு டென் தௌசண்ட். எங்களால் முடியாது. ஃபாலோவர்ஸ் ஏ அப்படி ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு வர பிரைடல் வரட்டுன்றனால தான் நாங்கள் கம்முன்னு இருக்கோம். இது கடைசியாக நான் பண்ண வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உன்னோட டேலண்ட்டை வச்சு நீ முன்னாடி வர வேண்டியதானே, அடுத்தவங்களை ஏன் டவுன் பண்ணிட்டு அடுத்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசி பேசி என் வீடியோ போடுறேன்னு கேட்டாங்க. நான் வந்து தப்பாக பேசுறீங்க, ஒரு விஷயத்த தப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போடுவேன், ஓகேவா? மதுமதிக்கு கிளாஸ் வந்து எடுக்கவில்லை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மதுமதி அப்படின்ற மேடம்க்கு வந்து கிளாஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை, சர்டிஃபிகேட்டும் கொடுக்கல, ப்ராப்பரான மெத்தட் படி கிளாஸ் வந்து நடத்தவும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டாங்களா, எனக்கு இது புரியல, இந்த ஹேர் கட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு புரியல மேம் சொன்னதுக்கு, உங்களுக்கு என்னதான் புரியுது, இந்த வயசுல உங்க என்ன உங்க மண்டையில ஏறுமோ அதுதான் ஏறும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க ஜெயந்தி. நாற்பது வயசுல ஒரு லேடி உங்கள்கிட்ட வந்து ஒரு கிளாஸ் கத்துக்கணும்னு வராங்க. முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி நாலு வயசு இருக்கிற நீங்க அதை ஒழுங்கா ப்ராப்பரா சொல்ல தெரில, சொல்லி கொடுக்க தெரியல யாருக்கு, அந்த லேடிக்கு. அப்போ யார் இதுல வந்து முட்டாள்? ஒண்ணுமே தெரியாம ஒரு அகாடமி ஓபன் பண்ணி கிளாஸ் எடுக்கிறேன், செமினார் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரன் பண்ற நிறைய பொண்ணுங்கள்ட்ட காசு வாங்கி ஏமாத்திருக்கீங்க. ஒன்று ரெண்டு பேர் கிடையாது, யாருமே சும்மா விட மாட்டாங்க, சரியா? நீ நினைச்சிட்டு இருக்க எனக்கு வந்து ஆள் பலம் இருக்கு, இவர் என் கூட இருக்காரு, அவங்க என் கூட இருக்கிறாங்க, திருநங்கைகள் இருக்காங்க. திருநங்கைகள் வந்து எப்பவுமே தப்பான ஒரு சைடு வந்து கண்டிப்பா நிக்க மாட்டாங்க, எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும், ஓகேவா? அதனால நீ நினைச்சிட்டு இருக்காத அவங்க சப்போர்ட்டுக்கு வந்து திருநங்கைகள் வருவாங்கன்ட்டு, கண்டிப்பா உனக்கு அகேன்ஸ்டா தான் வருவாங்க, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கும். அப்புறம் கிளாஸ் முடிக்கல சார், அமௌண்ட் ரிட்டர்ன் தான்னு சொல்லும்போது தரலையாம். முடிஞ்சா அவங்க பேசின வாய்ஸ் ரெக்கார்டை நான் இதுல போடுறேன், ஓகேவா? இல்லைன்னா அவங்கள வந்து நான் வீடியோ மாதிரி எடுத்து நீங்க உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போட வேணாம், உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவங்க அனுப்பியிருக்காங்க, நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்றேன். சப்போஸ் அனுப்பலைன்னா ஆடியோ ரெக்கார்டு வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்.
என் பேர் மதுமதி, நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். நான் வந்து ஜேஎஸ் அகாடமின்னு டிவிஎஸ் நகர் கோயம்புத்தூரில் இருக்கிற ஜெயந்தி வாசு ஓனர் எடுத்துகிட்ருக்கிற அகாடமியில் நான் வந்து பியூட்டி தெரப்பி கோர்ஸ் எடுத்தேன். Twenty eighth June two thousand twenty three எடுத்தேன். டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் பே பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு நாள் தான் கிளாஸ் ஒழுங்காக எடுத்தாங்க. மீதி நாள்லாம் வெட்டியாக உட்கார வச்சு அவங்க சொந்த கதை சோக கதை பேசி வாலண்டியராக, நீங்கள் கேட்கவெல்லாம் வேண்டாம், அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அவங்க யூடியூப் பிரச்சனை, அவங்களுடைய பர்சனல் லைஃப் பிரச்சனை, அவங்களோட எல்லா விதமான பிரச்சனை, இதெல்லாம் கேட்டுட்டு நான் வெட்டியாக வீட்டுக்கு வருவேன். இதை மீறி மேம் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும், எப் எப்போ அடுத்த கிளாஸ்ன்னு கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. அதில் ஒரு பிரச்சனையாகி கிளாஸை பற்றி க ஒரு டவுட்டு கேட்டதுக்கு பிரச்சனையாகி இஷ்டம் இருந்தால் வாங்க இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லி என்னோடய நோக்க நோட்டை தூக்கி வீசிட்டாங்க. ஸோ இருபத்தி ஒரு கிளா இரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கிளாஸ்க்கு நான் டுவெண்ட்டி த்ரீ டேஸ் போயும் எனக்கு நாலு நாள் தான் கிளாஸ் எடுத்தாங்க உருப்படியாக. மீதி நாளெல்லாம் வெட்டியாக உட்காந்துட்டு வந்தோம். அதை விட்டால் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படிக்க வர இன்னொரு ஸ்டூடெண்ட்டை விட்டு எனக்கு கிளாஸ் எடுப்பாங்க. அசிஸ்டன்ட் கூட இல்லைங்க, இன்னொரு ஸ்டூடெண்ட்டை படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டை விட்டு கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ காசும் போச்சு, என்னோடய டைமும் வேஸ்ட் ஆச்சு, ஸ்ட்ரெஸ்ஸும் ஏறிச்சு. ஆல்ரெடி நான் படித்ததுனால, நான் ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேங்க beautician therapy diploma course six months course அவினாஷ்லிங்கமில் படித்ததுனால நான் கான்ஃபிடெண்ட்டாக வெளியில் வந்துட்டேன். இனி வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், வந்துட்டேன் நான் வெளியில். ஸோ பணத்தை ஏமாத்துறாங்க, ஒழுங்காக கிளாஸ் எடுக்கலை. இனி நிறைய சொல்லலாம், பட் பர்சனலாக என்கிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதை நான் பர்சனலாகவே வச்சுக்கிறேன், நான் எதுவும் ஷேர் பண்ண விரும்பலை. என் பணத்தை ஏமாற்றிட்டாங்க. எனக்கு என் பணம் வருமா வராதான்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல இந்த வீடியோ போட சொல்லி, இது நானாக வாலண்டியராக கேட்டு இவங்க கிட்ட கேட்டு இந்த வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? எங்கே வேணாலும் நான் வந்து பேசுவேன், எனக்கு பயம் கிடையாது. என்னை கார்னர் பண்ணாங்க இல்லை என்னை டார்கெட் பண்ணாங்கன்னா எனக்கும் ரியாக்ட் பண்ண தெரியும், எனக்கு எங்கே போகணும் இந்த பிரச்சனைக்குன்னு எனக்கும் தெரியும். ஸோ என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல இதை பேச சொல்லி, நானாக தான் வாலண்டியராக பேசுகிறேன். என்ன மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. என்னோட கெட்ட நேரத்துக்கு நாங்கள் போய் சேர்ந்து ஏமாந்துட்டேன். இந்த பார்த்து அவேராக இருங்க, தயவுசெய்து நீங்களும் உங்கள் பணத்தை ஏமாறாதீங்க. இல்லை அவங்க நல்லவங்க வல்லவங்க ஆன்மீகவாதி சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா தாராளமாக போய்க்கோங்க, சரிங்களா? குழி இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இல்லை நான் கண்ணை மூடிட்டு போய் விழுவேன்னா விழுந்துக்கோங்க. உங்களை திருத்துறது உங்களை மாத்துறது என்னோட வேலை கிடையாது. நான் ஏமாந்துட்டேன், ஸோ தயவுசெய்து அங்கே போகாதீங்க, ஏமாறாதீங்கன்னு சொல்றது ஒரு சக மனுஷன் என்னோட கடமை சொல்லிட்டேன். நான் ஏமாந்தே ஆவேன்னா போய்க்கோங்க, கொடி தூக்கிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம், நான் தடுக்க மாட்டேன்.
அந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கல. இது மாதிரி நிறைய அகாடமி வந்து ஓப்பன் பண்ணி ஒரு நாள் கிளாஸ் கற்றுக்குறாங்க, ஒரு மாதம் கிளாஸ் கற்றுக்குறாங்க, இவங்களும் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. என்ன அதில் இருக்கும்? நீங்கள் ஒரு கரெக்டான ஒரு மெத்தடில் மேக்கப் ஆர்டிஸ்டாக போடுறீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வெளியே தெரியறதுக்கே த்ரீ த்ரீ இயர்ஸ் ஆகும் மினிமம், ஓகேவா? எப்படி வந்து கிளாஸ் ஒரு மாதம் எடுத்தோடனே நீங்கள் அந்த கிளாஸில் பே பண்ண அமௌண்ட்டை எடுக்கணுன்றதுக்காக வேற ஒரு பத்து பேரை வந்து ஏமாத்துறீங்க. ஸோ நிறைய பேர் அதான் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு நாலேஜ் இல்லாமல் அறகுறையாக இருந்துக்கிட்டு கிளாஸ் எடுக்காதீங்க. ஏன்னா உங்களை விட டபுள் மடங்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ராடக்ட் தெரியுது. ஸோ வந்து நீங்கள் தப்பான ஒரு ப்ராடக்டை சொன்னால் கூட அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிடுவாங்க. அதனால யாரையும் ஏமாத்தாதீங்க, அதுதான் நான் சொல்ல வர்றது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா.